அண்மைச் செய்தி. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் நாளை மறுநாள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், தவெகவில் செங்கோட்டையன் இணைகிறாரா? இது அவரிடமிருந்து என்ன தகவல் பெறப்பட்டுள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழக கட்சியில் இருபத்தி ஏழாம் தேதி இணைய போகிறார் என்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் குரல் கொடுத்து வந்தார். கடந்த செப்டம்பர் மாதம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பு போது கூட இந்த கருத்தை வலியுறுத்தியதோடு இதற்காக எடப்பாடிக்கு பத்து நாட்கள் வந்து கெடுவும் விதித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் செங்கோட்டையன் வகித்து வந்த அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவிகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பறித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆதரவாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரோ கட்சி பதவிகளிலிருந்தும் நீக்கியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் கடந்த முப்பதாம் தேதி தேவர் ஜெயந்தி விழாவில் கலந்து கொள்ள சென்ற செங்கோட்டையன் அங்கு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரை சந்தித்ததை தொடர்ந்து அவரை கட்சியில் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து எடப்பாடி அவர்கள் நீக்கியிருந்தார்கள். அதன் பின்னர் ஒன்றாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அருகே கரட்டூரில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் மீண்டும் செய்தியாளர்கள் சந்தித்த செங்கோட்டையன் கொடநாடு கொலை வழக்கு கொள்ளை வழக்கு எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன் குற்றவாளி என்றும் பேசியதும், அதே போன்று துரோகத்திற்கு நோபல் பரிசை எடப்பாடிக்கு தான் கொடுக்க வேண்டும் என்றும் காட்டமாக பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் அவர் அவருடைய ஆதரவாளர்கள் அடுத்தடுத்து கட்சி பொறுப்புகள் மட்டுமின்றி கட்சியில் இருந்தும் எடப்பாடி அவர்கள் நீக்கியிருந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றியுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக நடைபெறுவதாக தகவல் பரவி இருந்த நிலையில தமிழக வெற்றி கழக பொதுக்குழு கூட்டத்தில் விஜய்தான் முதல்வர் வேட்பாளர் என முடிவு செய்யப்பட்டதால் தமிழக வெற்றி கழகத்தினுடனான எடப்பாடி கூட்டணி வைப்பார் என்ற கேள்வியும் எழுந்திருந்தது. இந்த நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவரது ஆதரவாளர்களுடன் வரும் அதாவது இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழக கட்சியில் இணைய போவதாக தற்போது என்பது தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. செங்கோட்டையனுக்கும் தமிழக வெற்றி கழக கட்சியில் எந்த பொறுப்புகள் கொடுக்கலாம் என தமிழக வெற்றி கழகத்தில் ஆலோசிக்கப்படப்பட்டு வருவதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த சூழலில்தான் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ள நிலையில இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இருபத்தி ஏழாம் தேதி செங்கோட்டையன் தவெகவில் இணைவதாக தகவல் பரவிய நிலையில் தவெகவில் இணைய வாய்ப்பே இல்லை என செங்கோட்டையன் தரப்பில் தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சுரேஷ், தகவலுக்கு நன்றி.